ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா பதனீர்கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து பதநீர் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இடியப்ப மாவு அல்லதுனா பச்சரிசி மாவில் வந்து அரை உலக்கு நான் நான் வந்து இங்கே நாங்கள் ரெண்டு பேர் தான் இங்கே இருக்கோம், அதனால் அரை உலக்கு எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவு பார்த்துக்கோங்க. இது வந்து அரை உலக்குக்கு வந்து நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் அதில் போட்டுட்டு ஒரு பிஞ்சு உப்பு போட்டுட்டு இங்கே நல்லா வெந்நீரை கொதிக்க வச்சிட்ருக்கேன். அந்த கொதிக்கிற வெந்நீரை ஊற்றி நான் வந்து அதை நல்லா கிளற போகிறேன். கிளறி உங்களுக்கு நம்மளுக்கு வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா தேங்காயும் பல்லு பல்லாக அதில் கீறி குட்டி குட்டியாக போட்டுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி போடலை. ஸோ அது மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ நம்ம நல்ல வெந்நீர் வந்து நம்மளுக்கு கொதித்த உடனே நம்ம இதில் விட்டு நம்ம வந்து ஒரு கரண்டி வச்சு கிண்ட போகிறோம். கிண்டிட்டு அதை உருட்டி மா உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அரை டம்ளர் மாவுக்கு நம்ம இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அல்லது ஒன்றே முக்கால் டம்ளர் பதனியை வந்து அளந்து ஊற்றிருக்கோம். இது நல்லா இப்போ வந்து கொதிக்கணும். ஸோ நான் கொழுக்கட்டையை இப்படி உருட்டி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் நீங்கள் உருட்டி வச்சுக்கோங்க. பதனி நல்லா தலப்புலான்னு கொதிச்சிருச்சு. நம்ம வந்து ரெண்டு மூணு ரெண்டு மூணாக எடுத்ததில் அந்த பதனியில் போடணும். எல்லா கொழுக்கட்டையும் போட்டுட்டு நம்ம சிம்மில் வேக விடணும். ஸோ நான் அரை டம்ளர் போ மாவு எடுத்ததுனால ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் டம்ளர் வந்து பதனி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். ஸோ நம்ம இப்போ சிம்மில் வச்சாச்சு. இதை வந்து நம்ம வந்து கிளறி விட்டே இருக்கலாம். எங்கள் ஆயா அந்த காலத்தில் நாங்கள் லீவுக்கு வரும்போது எப்பயும் இந்த பதனி சீசனில் பதனி வாங்கி அடிக்கடி இந்த கொழுக்கட்டை செஞ்சு தருவாங்க. பிள்ளைங்களுக்கு உடம்புக்கும் நல்லது, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும்னு. அதனால தான் அதை இன்றைக்கி உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கணுன்ட்டு எங்கள் ஊரில் நான் பதனி வந்தது. இப்போ எங்கள் ஊரில் இருக்கேன், செட்டிநாடு தேவக்கோட்டையில். ஸோ பதனி வந்தோடனே வாங்கி நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். ஸோ நம்மளுடைய பதனி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை அமர்த்தி மூடி ஒரு ஆற வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பிள்ளைங்களுக்கு சர்வ் பண்ணோம்னா இது சூப்பராக இருக்கும். உள்ளே நல்ல இனிப்பு, அந்த பதனியோட இனிப்பு இறங்கி கொழுக்கட்டை கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கனால பிள்ளைங்க இந்த பதனியை சாப்பிட்ருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இது வந்து பால் கொழுக்கட்டை மாதிரி கப்பில் போட்டு கொடுக்கலாம். ஸோ இதுதான் பதனி கொழுக்கட்டை. நீங்களும் வந்து உங்கள் ஊரில் நொங்கு வர சீசனில் அந்த நொங்குக்காரங்கள்ட்ட கேட்டு பாருங்கள். பதனி கொடுத்தாங்கன்னா பதனி வாங்கி இந்த கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். இது உடம்பு பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது, பொம்பளை பிள்ளைங்களுக்கு முக்கியமாக ரொம்ப நல்லது. ஸோ நிறைய வாங்கி நம்ம கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. ஸோ செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.